தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். அரசியல்வாதி என்பவன் யார்? அரசியல்வாதி என்பவன் மக்களுக்கு மக்களால் வேலையாட்களாக நியமிக்கப்பட்டவர்தான் அரசியல்வாதிகள். அப்போது இவங்க அந்த வேலைகள் செய்யாமல் பல்லாயிரம் கோடி ஒவ்வொரு அரசியல்வாதியும் சரி, ஒவ்வொரு மந்திரியிலேருந்து எம்எல்ஏ இருந்து முதலமைச்சர் வரைக்கும் ஒவ்வொருத்தனும் பல்லாயிரம் கோடி திருடி வச்சிருக்கிறான். சாக்கடை ஊழலில் 4000 கோடி ஸ்டாலின் சென்னை சாக்கடையில். அதே மாதிரி எடப்பாடியார் 8400 கோடி. அதே மாதிரி KN Nehru நேற்று கண்டுபிடிச்சாங்க 888 கோடி மாநகராட்சியில் வேலை வாங்கி தர்றதா சொல்லி 25 லட்சம் 35 லட்சம் வாங்கியிருக்காரு. செந்தில் பாலாஜி பல்லாயிரம் கோடி, 3000 கோடி. அதே மாதிரி டாஸ்மார்க்கில் 1000 கோடி. ரேஷன் பொருள் இருக்குல்ல, ஏற்றி இறக்கிறதுல 1000 கோடி ஊழல். கக்கூஸ் ஒரு மணி நேரத்துக்கு க்ளீன் பண்ணால் 500 ரூபா அப்படின்னு போட்டு கக்கூஸ் க்ளீன் பண்ணுறதுக்கு 1000 கோடி. துரைமுருகன் 3000 கோடி. 2G ஊழல் கோடி. இது மாதிரி இந்த ஊழல் செஞ்சு பெருத்த பெருச்சாளிகள் கூட்டம்தான் இந்த தமிழக அரசியல் திராவிட கழகத்தில் இருக்கிறவங்க. எங்கள் மண்ணில் இவனுங்க 200 ரூபா 100 ரூபா கொடுத்துட்டு இவங்க ஆட்சி பிடிச்சி பல்லாயிரம் கோடி அடிக்கிறானுங்க திருட்டு பையனுங்க. இந்த ஊழல் காசெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த நாட்டை நிச்சயமா சிங்கப்பூரா மாத்தலாம், நிச்சயமா. எத்தனை காலமாடா இவங்களுக்கே ஓட்டு போட்டுருப்ப, இங்க போர் அடிக்கலையாடா? என்னடா மயிரை செஞ்சிட்டாங்க இவனுங்க, ஒன்றும் புரியலடா. இந்திக்காரன் நம்மளை புரட்டி போட்டு அடிக்கிறான். படித்த இளைஞர் வேலை வாய்ப்பு இல்லை, வாத்தியாரே பாலியல் தொல்லை பண்றான், விவசாய நிலம் களவு போகுது, மலையோளமெல்லாம் களவு போகுதுடா. என்னடா செஞ்சிட்டாங்க இவங்களுக்கே கட்டி பிடிச்சிட்டு அழுதுட்டு இருக்கீங்கடா தமிழ் மக்கள்.